இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
வணக்கம், இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. tamil திரையுலகில் தொழில்நுட்பம் முன்னேறிய காலம் தொட்டு இன்று வரை முன்னணி கதாநாயகர்களாக எம்ஜிஆர், சிவாஜி எனவும், அதன் பின்னர் கமல், ரஜினி எனவும், அதற்கு பின்னர் தலை தளபதி ஆகிய அஜித், விஜய் ஆகிய அனைவருமே இரட்டை வேடங்களில் நடித்திருந்தனர். அந்த வகையில் தற்போது திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கும் விஜயின் கோட் என்ற படம் கூட அவரது இரட்டை வேட படம்தான். இந்த படத்தில் பயன்படுத்தப்பட்ட செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஏஜிங் எனப்படும் இரட்டை வேட கதாபாத்திரங்களில் ஒரு கதாபாத்திரத்தை இளமை தோற்றத்திற்கு கொண்டு வருவதற்காக பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் அனைத்துமே பேசுபொருளுக்குரியன. ஆனால் இவ்வாறான tamil திரையுலக இரட்டை வேட பதிவுகளை எல்லாம் தூக்கி சாப்பிடும் அளவுக்கு ஸ்ரீலங்காவின் தேர்தல் களத்தை மையப்படுத்திய tamil அரசியல்வாதிகளின் இரட்டை வேடங்கள் உள்ளன. கோட் என்ற படத்தில் நடிகர் விஜயின் இருபது வயதுகளின் அரும்பு மீசை தோற்றத்திற்காக டிஏஜிங் தொழில்நுட்ப கலைஞர்கள் கஷ்டப்பட்டது போல மாவை சேனாதிராஜா போன்ற அரசியல்வாதிகளின் இரட்டை வேட பாத்திரங்களுக்கு செயற்கை நுண்ணறிவோ டிஏஜிங் போன்ற கஷ்டமான தொழில்நுட்பங்களோ தேவையே இல்லை. இந்த அரசியல்வாதிகள் சமகால தோற்றத்துடனேயே ஓரிரு மணி நேரங்களில் அந்நியன் விக்ரமாகவும் கஜினி சூர்யாகவும் மாறி கருத்துரைப்பதை கண்டால் கொடுமை சரவணா மிக கொடுமை என தலையில் அடித்துக் கொள்ள வேண்டியதுதான். தமிழினத்தின் சுதந்திரம் என்ற ஒற்றை ஒரே இலக்குக்காக அதன் திசை வழியில் தடம் புரளாமல் நின்று மாண்ட பல்லாயிரம் இளையவர்களை கொண்ட அதே ஈழத் தமிழினத்தில் தான் காலையில் ஒரு சொல், பிற்பகலில் இன்னொரு சொல் என்ற இரட்டை வேட மூன்று வேட நடிப்புகள் எல்லாம் வருகின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ரணிலே வெற்றி அடைவார் என ஆரூடம் கூறிய மாவை சேனாதிராஜா நேற்று சஜித்துக்கே வாக்களியுங்கள் என தமிழரசு கட்சியின் தீர்மானகரமான ஒரு அறிக்கையை வாசித்துக் கொண்டார். ஆனால் அவ்வாறான வாசிப்புகளுடன் வேடங்கள் முடியவில்லை. பின்னர் அதே முகம் ஓரிரு மணி நேரம் கழித்து தமிழர்களின் இலட்சியத்துக்கான எழுச்சியை வெளிப்படுத்தும் வகையில் உங்களது வாக்குகளை tamil பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு வழங்கிக் கொள்ளுங்கள் என கிளிநொச்சியில் வைத்து ஒரு கோரிக்கையையும் விடுத்துக் கொண்டது. இந்த விடயங்கள் குறித்து யாராவது வினவிக்கொண்டால் தலைக்கு ஒரு சியாக்காய் தேய்ப்பு, தாடிக்கு ஒரு சியாக்காய் தேய்ப்பு என்ற பாணியில் கட்சிக்காக அந்த முடிவு, அதாவது சஜித் ஆதரவு முடிவு, இனத்துக்காக இந்த முடிவு, அதாவது அரியநேத்திரன் ஆதரவு முடிவு என்ற வியாக்கியானங்கள் வேறு வர தலைப்படுகின்றன. ஈழத் தமிழினத்துக்காக வரிந்து கொண்ட கொள்கைக்காக ஒரு சொட்டு நீரருந்தாமல் உண்ணா நிலையிருந்து தியாக மரணத்தை தழுவிய திலீபனின் அறவழி போராட்டத்தின் இரண்டாம் நாளில் விடுதலை போராட்டம் குறித்த குறிப்புகளையும் அவ்வப்போது மக்களுக்கு கூறிக்கொண்டு இப்படித்தான் இந்த அரசியல்வாதிகளால் இவ்வாறு எல்லாம் தலைக்கு ஒரு சியாக்காய் தாடிக்கு ஒரு சியாக்காய் என்ற பாணியில் நடந்து கொள்ள முடிகின்றதோ தெரியவில்லை. ஆயினும் என்ன செய்வது? ஸ்ரீலங்காவின் தேர்தல் பரப்புரைகள் முடிவுக்கு வரும் நாளை நள்ளிரவு வரை அரசியல்வாதிகளின் இவ்வாறான அதிரி புதிரி காட்சிகள் எல்லாம் சகித்துக் கொள்ள வேண்டியதுதான். அதற்கு பின்னர் தேர்தல் முடிவுகளுக்கு பின்னால் வரக்கூடிய புதிய நடிப்பு காட்சிகளுக்காகவும் மனங்களை திடப்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான். ஆக மொத்தம் இந்த தேர்தல் களத்தில் tamilar தாயகத்தில் மிக குழப்பகரமான முடிவுகளை கொண்ட ஒரு கட்சி என்றால் அது நிச்சயமாக தமிழரசு கட்சியே தான். இதற்குரிய ஆதாரம் அதன் மத்திய செயற்குழுவால் நியமிக்கப்பட்ட உபகுழுவின் நேற்றைய அமர்வில் கூட மீண்டும் ஒரு முறை பளிச்சிட்டது. தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழுவால் நியமிக்கப்பட்ட உபகுழு சஜித்துக்கு நேற்று ஆதரவளிக்கும் ஒரு அறிக்கையை வெளியிட, அதே உபகுழுவில் ஒரு முக்கிய முகமாக இருந்த சிவஞானம் ஸ்ரீதரன் தான் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்துக் கொள்ளவில்லை என்பதை வெளிப்படையாகவும் அறிவித்திருந்தார். கட்சியின் சஜித் ஆதரவு அறிக்கையில் மாவை சேனாதிராஜா, சுமந்திரன், சிவஞானம் உட்பட்ட ஐந்து தலைகளை நிற்க சஜித் ரணில் இல்லை அனுரகுமார என யாருக்கும் ஆதரவில்லை என்பதை மீண்டும் வலியுறுத்திய ஸ்ரீதரன் தமிழர்களின் வேணவா மற்றும் அவர்களுக்குரிய உரிமைகளை முன்னிலைப்படுத்தும் தமிழர்களின் பொது வேட்பாளரையே தாம் விரும்பிக் கொள்வதாகவும் அறிக்கையிட்டார். அத்துடன் கட்சியின் சஜித் ஆதரவு முடிவு அவசர கோலத்தில் அள்ளி தெளித்த ஒரு முடிவு என்ற விமர்சனத்தையும் அவர் வெளியிட தவறவில்லை. தமிழரசு கட்சியின் மத்திய குழுவுடன் தான் நடத்திய ஆரம்பகட்ட கலந்துரையாடல்களின் போது சஜித் ஆதரவு தொடர்பாக எந்த தீர்மானமும் எடுக்கப்பட மாட்டாது என்று உறுதிமொழியை கட்சியின் செயலாளர் வழங்கிய பின்னர்தான் தான் பிரித்தானியாவுக்கு பயணப்பட்டதாகவும், ஆனால் தான் பிரித்தானியாவில் இருந்த வேளை திடீரென சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கும் தீர்மானத்தை கட்சி எடுத்ததாகவும் குறிப்பிட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் யாருடைய அதிகாரத்துக்காக இந்த அவசரமான முடிவு எடுக்கப்பட்டது என ஒரு வினாவையும் எழுப்பிக் கொண்டார். அத்துடன் கட்சி எடுத்த சஜித் ஆதரவு முடிவு தெளிவற்ற ஒரு முடிவு என்பதால் தான் அந்த முடிவை நிராகரிப்பதாகவும் அவர் சொல்லிக் கொண்டார். tamilar தரப்பின் இவ்வாறான அதிர்வுகளுக்கு மத்தியில் தென்னிலங்கையின் தேர்தல் ஏற்பாடுகளும் வேட்பாளர்களின் பரப்புரைகளும் இறுதிக்கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொள்கின்றன. இதனால் முன்னணி வேட்பாளர்கள் தத்தமது தரப்புகளிலிருந்து வாக்குறுதிகளை அள்ளி வீசிக் கொள்கின்றனர்.
அந்த வகையில் தான் வெற்றி பெற்றால் உணவு, கல்வி, சுகாதாரம் ஆகிய துறைகளில் வட் எனப்படும் பெறுமதி சேர் வரி முற்றாக நீக்கப்படும் என அனுரகுமார ஒருபுறமும், வறுமைக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி, வீடற்றவர்களுக்கும் காணியற்றவர்களுக்கும் வீடும் காணியும் இனாம் என சஜித்தும், நாட்டை இருளில் மூழ்கடிக்காத வரிசை யுகம் இல்லாத ஆட்சி என ரணிலும் வாக்குறுதிகளை அள்ளி வழங்கியபடி தமது தேர்தல் பரப்புரைகளை நாளை நள்ளிரவுடன் நிறுத்திக் கொள்ள துடித்துக் கொள்கின்றனர். முன்னணி வேட்பாளர்கள் ஓடியாடி இவ்வாறான வாக்குறுதிகளை அள்ளி வழங்கிய பின்னர் இந்த தேர்தல் களத்தில் அவசரகால நிலைமைகள் ஏதாவது ஏற்பட்டால் துரித கதியில் செயற்பட்டுக் கொள்ள தமது துருப்புக்களை அள்ளி வழங்க ஸ்ரீலங்காவின் முப்படை தரப்பும் தயார் நிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை உறுதிப்படுத்திய ஸ்ரீலங்கா காவல்துறை தலைமையகம் தமது கோரிக்கைக்கு அமைவாக முப்படையினரும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இருபதாம் தேதி காலை எட்டு மணி முதல் நாடளாவிய ரீதியில் களமிறக்கப்படுவார்கள் எனவும் சுட்டிக்காட்டுகிறது. இலங்கை தீவை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் இந்த முறை சில புதிய பதிவுகள் பதிவாகிக் கொள்கின்றன. இன்னும் சில பதிவுகள் பதிவாக காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை பொறுத்தவரை அதிக வேட்பாளர்கள், அதுவும் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் களத்தில் நிற்கும் தேர்தல் இது. இவ்வாறு நிற்கும் வேட்பாளர்களில் பலர் கடன் வலிக்கும் எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போனார் என்ற பாணியில் நின்றாலும் அவர்களின் பெயர்களும் வாக்குச்சீட்டுகளில் இடம் பிடிப்பதால் மிக நீளமான வாக்குச்சீட்டை கொண்ட தேர்தல் என்ற பதிவும் உள்ளது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை பொறுத்தவரை எண்பத்தி எட்டாம் ஆண்டில் இதே போன்ற ஒரு தேர்தல் களத்தில் மூன்றே மூன்று வேட்பாளர்கள் மட்டுமே போட்டியிட்டிருந்தனர். ஆனால் அவ்வாறாக அன்று மூன்றே மூன்று வேட்பாளர்கள் போட்டியிட்ட அதே அரசு தலைவர் தேர்தல் களம் இப்போது முப்பத்தி எட்டு பேர் களத்தில் நிற்கும் தேர்தலாக ஊதி பெருத்து விட்டது. இவ்வாறாக வேட்பாளர்கள் ஊதி பெருத்து விட்டதால் தேர்தல் வரலாற்றில் அதிக செலவீனத்தை கொண்ட தேர்தலாகவும் இது பதிவாகிக் கொள்கிறது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் வேட்பாளர்களின் எண்ணிக்கை படிப்படியாக ஊதி பெருத்துக் கொள்வது இலங்கை தீவின் ஜனநாயக நெருக்கடியை பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்திக் கொள்கிறது. தென்னிலங்கையின் முக்கிய கட்சிகளே அதிக வேட்பாளர்கள் களமிறங்கிக் கொள்ளும் இந்த நெருக்கடிக்கு முக்கிய காரணமாகவும் உள்ளன. இதற்கு அப்பால் இந்த முறை தேர்தலில் இன்னொரு முக்கிய பதிவும் உருவாகும் என்ற ஊகங்கள் பலமாகவே உள்ளன. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை ஜே ஆர் ஜெயவர்தனா உருவாக்கிய புதிய அரசியலமைப்பின்படி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இன்று வரை நடைபெற்று வரும் இந்த முதன்மை தலையார் தேர்தல் களத்தில் ஒருமுறை கூட இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை நடந்ததில்லை. ஆனால் இந்த முறை அது நடக்கும் எனவே ஊகிக்கப்படுகிறது. இந்த முறை இடம்பெறும் தேர்தலின் பின்னர் இடம்பெறும் வாக்கு எண்ணிக்கையில் முதற் சுற்றில் எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீதம் சக ஒரு வாக்கு என்ற மாயாஜால எண்ணிக்கையை எட்டிக்கொள்ள மாட்டார்கள் என்ற ஊகங்கள் வலுப்பட்டுக் கொள்கின்றன. இதனால் புதிசு கண்ணா புதிசு பாணியில் இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை நகர்வு முதன் முறையாக இடம்பெறக்கூடும் என்ற எதிர்பார்ப்புகள் உள்ளன. இவ்வாறாக இரண்டாம் சுற்று மூன்றாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை இடம்பெற்றால் தேர்தல் முடிவுகளை அறிவிப்பதற்கு அதிக நேரம் எடுக்கும் என பரவலாக ஊகிக்கப்படுகிறது. ஏனெனில் வாக்காளர் ஒருவர் வாக்களிப்புக்கு பின்னர் தனது வாக்குச்சீட்டை மடித்து வாக்குப்பெட்டியில் போட்டுக் கொள்வதால் அவ்வாறாக போடப்படும் நீளமான வாக்குச்சீட்டை அதிகாரிகள் பிரித்து எண்ணக்கூடிய அதிகாரிகளுக்கு ஆக குறைந்தது மூன்று முறையாவது வாக்குச்சீட்டுகளை எண்ண வேண்டிய நிலை வரும் என ஊகிக்கப்படுகிறது. இவ்வாறாக வாக்குச்சீட்டில் உள்ள இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்ப தெரிவு வாக்குகள் எண்ண வேண்டிய ஒரு நிலை வந்தால் அவ்வாறாக எண்ணுவதற்காக எடுக்கப்படும் மேலதிக நேரம் நாட்டின் பாதுகாப்புக்கு கண்டமாக உருவாகிக் கொள்ளும் என்ற ஊகங்களும் உள்ளன. இவ்வாறான ஒரு நிலையில்தான் எதிர்வரும் இருபதாம் தேதி காலை முதல் நாடளாவிய ரீதியில் முப்படையினரும் களமிறக்கப்படுவார்கள் என்ற செய்தி வந்துள்ளது. ஆனால் என்னதான் நாடளாவிய ரீதியில் இவ்வாறாக முப்படையினரும் களமிறக்கப்பட்டாலும் கிளர்ச்சி குறித்த ஒரு அச்சம் பாதுகாப்பு தரப்பிடம் இருப்பதும் தெரிகிறது. இதனால் தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாட்டில் இடம்பெற்ற அரகலய எனப்படும் ராஜபக்சக்களை துரத்திய மக்கள் கிளர்ச்சியின் போது இடம்பெற்ற சம்பவங்களின் காணொலிகளை, குறிப்பாக ஜனாதிபதி மாளிகையை மக்கள் முற்றுகையிட்ட சம்பவங்கள் உட்பட்ட காணொலிகளை மீண்டும் இந்த தேர்தல் களத்தில் பகிர்ந்து கொள்ளும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா காவல்துறை புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற சம்பவங்களின் காணொலிகளை சமூக ஊடகங்களில் மீண்டும் பரப்பி அவற்றை தற்போது இடம்பெறும் சம்பவங்களாக காட்டும் சதிகள் இடம்பெற்று வருவதான தகவல்கள் வந்துள்ளன. இவ்வாறான தகவல்களை குறிப்பிடும் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு தரப்பு பழைய காணொலிகளை புதிய சம்பவங்களாக காட்டி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் இந்த சதி திட்டமிடப்படுவதாகவும் குறிப்பிடுகிறது. ஆனால் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு தரப்பு கூறிக்கொள்ளும் இந்த சதி கோட்பாட்டு கதைகளின் பின்னணியில் வேறு சில பலமான ஐயங்களும் இப்போதைக்கு இருக்கத்தான் செய்கின்றன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இந்தியாவின் மேற்கு வங்க மாநில தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள அரச மருத்துவமனையில் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து தொடர்ந்தும் போராட்டங்கள் இடம்பெற்று வருவது நீங்கள் அறிந்த செய்தி. இவ்வாறாக கடந்த முப்பத்தி எட்டு நாட்களாக போராட்டம் நீடித்து வரும் நிலையில் கொல்கத்தாவின் காவல்துறை ஆணையாளர் வினித் கோயலும் கொல்கத்தாவின் மருத்துவக் கல்வி இயக்குனர் மற்றும் சுகாதார பணி இயக்குனர் என சுகாதாரத்துறையின் இரண்டு உயர் அதிகாரிகளும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்தும் போராட்டத்தை நடத்தி வரும் மருத்துவ மாணவர்களுடன் மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி நேற்று நடத்திய பேச்சுவார்த்தைகளின் முடிவில் இந்த பணி நீக்கங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த பாலியல் வன்புணர்வு படுகொலையை செய்த சந்தேகத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடன் தொடர்புடைய முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷும் காவல்துறை அதிகாரியொருவரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் புதிய பணி நீக்கங்கள், அதுவும் கொல்கத்தா காவல்துறை ஆணையாளரே பணி நீக்கம் செய்யப்பட்ட நகர்வு இடம்பெற்றுள்ளது. அடுத்து அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்காவில் குடியரசுக் கட்சியின் அரசு தலைவர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட இரண்டாவது படுகொலை முயற்சியை செய்த சந்தேக நபரான ஐம்பத்தி எட்டு வயதான ரியான் வெஸ்லி ருத் மீது நீதிமன்றத்தில் இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ரியான் வெஸ்லி ருத் ஏற்கனவே ஒரு வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்டதால் அவர் துப்பாக்கிகளை வைத்திருக்கும் உரிமத்தை இழந்திருந்தார். ஆயினும் அவ்வாறான உரிமை இல்லாத போதிலும் பதிவிலக்கம் அளிக்கப்பட்ட துப்பாக்கிகளை வைத்திருந்தது உட்பட்ட இரண்டு குற்றச்சாட்டுகள் நேற்று அவர் மீது தொடுக்கப்பட்டன.
இந்த நிலையில் கடந்த ஞாயிறன்று என்ன நடந்தது என்பதை விவரித்த டொனால்ட் ட்ரம்ப் தான் தனது நண்பர்கள் சிலருடன் கோல்ஃப் எனப்படும் குழிப்பந்து விளையாட்டை விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென துப்பாக்கி வேட்டி சத்தங்கள் ஒலித்ததாக குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் சீக்ரெட் சர்வீஸ் எனப்படும் இரகசிய சேவை முகவர் ஒருவர் ட்ரம்ப் விளையாடிக் கொண்டிருந்த இடத்திற்கு வெளியே இருந்த ஒரு புதரில் இருந்து துப்பாக்கி சுடுகுழல் ஒன்று நீட்டிக் கொண்டிருப்பதைக் கண்டு குறித்த முகவர் புதரை நோக்கி சுட்ட வேட்டுக்களின் ஒலி இவை என்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தன்னிடமிருந்த துப்பாக்கியால் டொனால்ட் ட்ரம்ப் இருந்த இடத்தை நோக்கியோ அல்லது காவல்துறையை நோக்கியோ துப்பாக்கி பிரயோகத்தை செய்யவில்லை என்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இரகசிய சேவை பிரிவைச் சேர்ந்த முகவர் ஒருவர் துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திய பின்னர்தான் சந்தேக நபரான ரியான் வெஸ்லி ருத் தான் துப்பாக்கியுடன் மறைந்திருந்த புதரில் இருந்து தப்பியோடி இருந்தார். அவர் அவ்வாறு ஓடுவதை பார்த்த ஒரு பெண் சாட்சியம் வழங்கிய தரவுகளின் அடிப்படையில் அவர் பின்னர் வீதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். சந்தேக நபர் குறித்த தரவுகளை காவல்துறைக்கு வழங்கிய சாட்சியை பாராட்டிய டொனால்ட் ட்ரம்ப் குறித்த பெண்ணும் இரகசிய சேவை முகவர்களும் சிறப்பாக செயற்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தன் மீதான படுகொலை முயற்சிக்கு ஜனநாயக கட்சியினரின் வெறுப்பு சொல்லாட்சியே காரணம் எனவும் அவர் மீண்டும் குற்றம் சாட்டிக் கொண்டார். குறிப்பாக தனது போட்டி வேட்பாளரான கமலா ஹாரிசும் அரசு தலைவர் ஜோ பைடனும் தன் மீது வெறுப்பு சொல்லாட்சிகளை தொடர்ந்து பிரயோகித்து வருவதால் அவ்வாறான வெறுப்பு சொல்லாட்சியால் உந்தப்படும் நபர்களே தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் ட்ரம்ப் குற்றஞ்சாட்டியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.